சென்னை திருவொற்றியூர் மாசிமகம் அருள்மிகு வடிவுடையம்மன் உடனுறை தியாகராஜர் திருக்கோயில் திருக்கல்யாணம்.
நிறைய திருடர்களுக்கு வாய்ப்பு இருக்கு.
வள்ளலார் தவம் செய்து வடிவுடை அம்மன் மாணிக்க மாலை அருளிய இடம்.
அதனால பத்திரமா இருக்கணும். சாமி கும்பிட வரான்ற எண்ணத்துல நகையெல்லாம் பறி கொடுத்துடக்கூடாது.
வள்ளலாருக்கு வடிவுடை அம்மன் அவருடைய அன்னி போல நேரில் காட்சி தந்து உணவு வழங்கிய அருள் சிறப்பு உடையது.
கேர்ஃபுல்லாக இருக்கணும். நகையை எடுத்துட்டு போனால் கண்டுபிடிக்க முடியாது.
வாழ்க்கையில் ஒரு முறையாவது நீங்கள் தரிசனம் செய்ய வேண்டிய இடம்.
பின்னால இருந்து யாரும் விடாதீங்கப்பா. பின்னால இருந்து யாரையும் விடக்கூடாது.
சுந்தரருக்கும் பட்டினத்தாருக்கும் அருள் பெற்ற இடம். எண்ணற்ற சித்தர்கள் வருகை தந்து தவம் செய்த இடம். பகுதியை சுற்றி நிறைய சித்தர்கள் ஜீவசமாதி இருக்கிறது.
பின்னால இருந்து கீதா இன்ஸ்பெக்டர் யாரையும் விடாதீங்க.
காணொலி வழங்கிய நண்பர் சென்னை பாபு, திருமதி கீதா பாபு அவர்களுக்கு நன்றி.
பின் வழியா யாரும் வரக்கூடாது. இது எல்லாமே முன்னால வழியா தான் போயிட்டு போகணும்.
சென்னை திருவொற்றியூர் தேரடி மெட்ரோ. சென்னை திருவொற்றியூர் மின்சார ரயில் வண்டிகள் சென்னை சென்ட்ரல் மற்றும் பீச் ரயில் நிலையத்திலிருந்து கிடைக்கும். விம்கோ நகர் என்று கேட்டு வர வேண்டும், அல்லது சென்னை திருவொற்றியூர் என்று கேட்டு வரலாம். மாநகர பேருந்துகள் மற்றும் மெட்ரோ ரயில் நிலைய மூலமாக வருபவர்கள் திருவொற்றியூர் தேரடி என்று கேட்டு வரலாம். நல்லோர் நினைத்த நலம்பெறுக, நல்லோர் நினைத்த நலம்பெறுக, இனியெல்லாம் நன்மையே. அபிஜித் நேரம் என்பது அன்னதானத்திற்குரிய சிறந்த நேரம். முழுமையான பலன் புண்ணியம் தரக்கூடிய நேரம். தினசரி காலை 11:30 முதல் பகல் 12 மணி வரை உள்ள அரை மணி நேரத்தில் அன்னதானம் செய்யுங்கள். முழுமையான புண்ணியத்தை பெறுங்கள். மற்ற நேரத்தில் நினைத்து செய்தால் அவ்வளவு சிறப்பாகாது. ஆனால் தொடர்ந்து இந்த நேரத்தில் அன்னதானம் செய்யலாம். வாழ்த்துக்கள். Do Annadanam, poor feeding daily in Abhijit time between 11:30 AM to 12 noon. Very auspicious time. It reduces karmas and sorrows. Please follow this, share it, like it. Thank you. Subscribe me. இனியெல்லாம் நன்மையே, இனியெல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம். இந்த மந்திரத்தை மனசுக்குள்ளே சொன்னால் போதும், நீங்கள் நினைத்ததெல்லாம் நிறைவேறும். ஆ உ இ ஓ ஏ இம். எண்ணிலா கோடி சித்தர்கள் அருள் உண்டாகிறது. இனியெல்லாம் நன்மையே. உலக மக்களுக்காக உங்களது சொந்த பிரார்த்தனைகள் நிறைவேற எண்ணிலா கோடி சித்தர்கள் அருள் வேண்டி தினசரி இரவு 9 மணிக்கு சென்னை வடபழனி நடைபெறும் நேரலை பிரார்த்தனை மற்றும் 250 அரிய வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் Siddhar science of aroma therapy to solve and cure to aim and கெயின்ற முறையில் சர்வகாரி சித்தி தரும், சகல சௌபாக்கியம் தரும் ஹோமதிரியம். சித்தர்கள் யோகதண்டம் வழிமுறை பயிற்சி, முக ஒளி பயிற்சி கர்ம வினைகளை நீக்கும் ஆள்காட்டு விரல் பயிற்சி, உணவு தவம் பயிற்சி, சித்தருடைய இருப்பிடங்கள், ஜீவசமாதி, குரு பூஜை விவரங்கள், வழி விவரங்களுக்கு தொடர்ந்து தொடர்பில் இருக்கவும். SIDDHARS BLESSINGS live prayers for you. YOGADHANDAM PON PARTHASARATHY, daily night 9 PM IST, Vadapalani, Chennai. In YouTubers Siddhar Secrets. Please subscribe, like, share to your friends and relatives. 9382689894, 9382689894. உங்களுக்காக 24 மணி நேரம் அவசர உடல் நலத்திற்காக பிரார்த்தனை செய்ய காத்திருக்கிறோம். தொடர்பு கொள்ளவும்.